பாஜகக்குள்ளார போற இவங்க எல்லாரும் பிழைப்புவாதம் சார்ந்து போறாங்க. அதனால தான் நிறைய ரவுடிகள் இவங்க சேர்க்கறது பாத்தீங்களா ஒவ்வொரு ஊர்லயும். இப்ப ரவுடிகள்லாம் போய் பாஜக சேர்றாங்கன்னா அவங்க இன்னும் பாஜக திட்டம் தெரிஞ்சா போய் சேர்றாங்க. ஒரு நாலு போறாங்க, ஒரு நாலு கட்ட பஞ்சாயத்து அது இது கட்சி பிரமுகர் போஸ்டிங் கொடுக்கறது, அதுக்கு போலாங்கிறதுக்காக ஆளை பிடிச்சி பிடிச்சி சேர்க்கறது.
வருமா?
அப்போ அவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மாதிரி பாஜக எதிர்ப்பு பேசுற முற்போக்காளருக்கு எதிராக அவங்கள ஏவி விடுறது, திமுகவுக்கு எதிராக ஏவி விடுறது, கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக ஏவி விடுறது. தமிழிசை சவுந்தரராஜனோ எல் முருகனோ இன்னைக்கு இருக்கிற அண்ணாமலையோ அல்லது ஆதரிக்கிற கிருஷ்ணசாமியோ அல்லது ஜான் பாண்டியனோ பாஜக சிறந்த கட்சின்னு சொல்றதெல்லாம் மட்டும் கிடையாது. பாஜக எதிர்ப்பா இருக்கிற திராவிட ஐடியாலஜி, பெரியார் மற்றும் திராவிட இயக்கங்களை இழிவா கேவலமா பேச வேற யார் நல்லா பாருங்க, பார்ப்பனர்கள் யாரும் பேசுறது கிடையாது.
அவங்கள எதிர்க்கணும்.
பெரியாரை பத்தி ரொம்ப இழிவா கேவலமா பார்ப்பனர் நீங்க பேசி கேட்டிருக்க மாட்டீங்க.
பொதுவாக பாரதிய ஜனதா வந்து சமத்துவம் அதை நோக்கி போகாத ஒரு கட்சியாக தான் தெரியுது. ஆனால் தலித் மக்கள் மற்ற மக்கள் கூட அந்த கட்சிக்கு போய் சேர காரணம் என்ன?
முஸ்லீமே சேர்றாங்க சில பகுதிகளில்.
ஆ
நீங்கள் ரொம்ப முக்கியமான கேள்வி தோழர். நீங்கள் பாரதிய ஜனதா வந்து நீங்கள் ஒரு தேர்தல் கட்சியை மட்டும் அதை நீங்கள் பார்க்க முடியாது.
ம்
மாறாக நீங்கள் சொல்கிற மாதிரி தலித் மக்கள், முஸ்லீம்ஸு, பிற்படுத்தப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் போய் சேருவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மிக பெரும்பாலும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைச்சா அதில் சேருவாங்க.
ம்
அதில் இன்னொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா சனாதனவாதிகளாக இருக்கிறவங்க, நீங்கள் வந்து அந்த வார்த்தை சொல்ல தயங்குறீங்கல்ல, அதை நான் சொல்கிறேன், பார்ப்பனராக இருக்கிறவங்க அவங்க வந்து தேர்தல் அரசியல் கட்சி தனக்கான இண்டிவிஜுவல் முக்கியத்துவத்துக்காக அந்த கட்சியை அவங்க ஆதரிக்கிறது இல்லை, அவங்களோட ஐடியாலஜிக்காக.
ம்
அப்போ பாரதிய ஜனதாவோட கட்சி எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து 2000 ஆண்டுகளாக இருக்கிற ஒரு சனாதன தர்மத்தை தூக்கி நிறுத்துவது. அதில் வந்து தலையிலிருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன், இந்த வேறுபாடெல்லாம் இருக்கணும். அந்த சமூகம் வந்து அந்த மனு வகுத்த சமூகம் வேதத்தில் சொன்ன வேறுபாடு சனாதனத்தின் பிரகாரம் வந்து உயர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, தாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்க, படிநிலை இருக்குது, அவங்கவுங்க ஜாதி வேலையை அவங்க தான் செய்யணும்னு சொல்கிற அந்த கண்ணோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உயர்த்தி பிடிக்கிற ஒரு கட்சியாக இருக்குது.
ம் ம்
அதனால தான் வேத காலத்துக்கு போகிறோம், திரும்பி வேத காலத்துக்கு போகிறோம்னு சொல்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். அப்போ நடுவில் வந்து மிஷினரிஸ் வந்து கல்வி கொடுத்தது, அதுக்கு பிற்பாடு முகலாயர்கள் வந்து இங்கே வந்து ஆட்சி நிர்வாகத்தில் வந்து வேற ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தது.
மாற்றத்தை கொண்டு
பிரிட்டிஷ் அரசு வந்ததுக்கு பிற்பாடு இங்கே வந்து முதலாளித்துவம் வருகைக்கு பின்னால் இங்கே எல்லாமே ஜனநாயகமாக மாறினது.
ம்
இந்த கண்ணோட்டெல்லாம் அவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துறதுனால யார் யாரும் எந்தெந்த ஜாதிக்காரனும் எங்கெங்கே புழங்க ஆரம்பிச்சுட்டான், வேற வழி இல்லை. அதாவது என்னன்னா, இதை தவிர்த்துட்டு அவங்க சர்வைவல் பண்ண முடியாது அப்படிங்கிறது. இப்போ ரயிலில் போகிறதுங்கிறது, ரயிலில் வந்து ஜாதிக்கு ஒரு ரயில்லாம் கிடையாது.
கிடையாது.
நீங்கள் என்ன காசு வச்சிருக்க அதுக்கு தான் ரயில் போகணும். அப்போ என்ன ஜாதிக்காரங்க வேணுமாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் போகலாம், என்ன ஜாதிக்காரங்களும் அன்ரிசர்வ்டில் போகலாம். அந்த அந்த பணம் வச்சிருக்கு போக முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்களா, இதை தவிர்க்க முடியாது. அப்போ எனக்கு மட்டும் தனியாக ஒரு விஷயம் வேணும்னு அந்த ஒருத்தன் கருதுறாங்கன்னா ரயிலில் பயணம் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, தன்னோட நலன் பாதிக்கப்படும் போது அதில் அதெல்லாம் பார்க்காம போயிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அது போல ஒரு சிஸ்டம் வேணும் அப்படின்னு கருதுறவங்க தான் பாரதிய ஜனதாவை திருப்பி கொண்டு வராங்க. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மோடி உட்பட பார்த்தீங்கன்னா மோடியை ஒரு முதலமைச்சராக இருந்தார் பாஜகவோட, அவர் பிரதமராக வந்திருக்கிறாரு. அதிகாரத்தில் இருக்கிறதுனால தான் மோடி பாஜகவில் இருக்கிறாரு, இல்லைன்னா அவர் இருக்க மாட்டார். மாறாக நீங்கள் பாஜகவில் இருக்கிற மற்றவர்களை பாருங்க, அவங்க அதிகாரத்தில் இல்லாட்டி கூட இருப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அண்ணாமலைக்கு பதவி கொடுத்துருக்குறாங்க, அதனால அவர் இருக்கிறாரு. அதற்கு முன்னால் இருந்த எல் முருகன் அவருக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க, அதனால இருந்தார். அந்த பதவியிலிருந்து தூக்கி அவர் சும்மா வச்சிருந்தாங்கன்னா அவர் வேற கூட போயிருப்பாரு.
ஆமா. ஆமா.
அப்புறம் அவர் என்ன பண்றாரு, இணையமைச்சர் பதவி கொடுத்தோன்னா அங்க போறாரு.
அமைச்சர் ஆக்கிட்டாங்க. ம்.
அதே மாதிரி அதுக்கு முன்னால் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க மாநில தலைவராக இருந்தாங்க.
தமிழ்
மாநில தலைவர் போஸ்ட்டை தூக்கி போட்டிருந்தீங்கன்னா அந்த அம்மா கட்சி விட்டு வெளியே போயிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கவர்னர் ஆளுநர் ஆக்கின பிறகு அவங்க இருக்கிறாங்க.
ஆளுநர் ஆக்கிட்டாங்க.
அப்ப என்னன்னா இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் லாபம், தன்னோட சார்ந்த சமூகத்துக்கு எதிராகவே அந்த கட்சி இருந்தாலும் தன்னோட இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் இந்த பாஜக புடுங்குது. ஆனா அதை பத்தி கவலை இல்லை.
ஆனா தனி நலம்தான்.
ஆனா எனக்கு வந்து சாதகமா இருக்கா, எனக்கு லாபமா இருக்கான்னு தெரிஞ்சா நீங்க ஒன்றும் இல்லை. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
ராதாகிருஷ்ணன்.
அப்ப நாடார் சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு ஐக்கானா அவங்க உருவாக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா இன்னொரு புறத்துல என்ன பண்ணுது பாஜகன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளாரியே வந்து கடந்த ஒரு 50-60 ஆண்டுகள்ல ரொம்ப வறுமை நிலையில் இருந்து சொந்த ஊர்ல பிழைக்க முடியாம வெவ்வேறு ஊர்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒரு கடை வச்சு ஒரு மளிகை கடை வச்சு முன்னேறின சமூகம்னு பாத்தீங்கன்னா நாடார் சமூகம்.
ஆமா.
ஜீரோ, அவங்க கிட்ட பொருளாதார பின்புலமே கிடையாது. முழுக்க முழுக்க தன்னோட பின்புலம் தன்னோட உழைப்பை மட்டும் கருதி ஊர்ல பிழைக்க முடியும் தான் வெளியூருக்கு வந்தாங்க எல்லாரும்.
ஆமா.
வந்து அங்க கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு வந்து தமிழ் சாதிகள் ஒரு வணிக நிலையில உயர்ந்த ஒரு சமூகமா வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் வணிகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த பாஜக வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டு ஒட்டுமொத்தமா நாடார் சமூக மக்களை வணிகத்திலிருந்து அப்புறப்படுத்துது.
இருக்காங்க.
ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்து நடத்த முடியாத மாறிட்டு மார்வாடிகளை ரீப்ளேஸ் பண்ணுது தமிழ்நாட்டுல.
இதை அவங்க புரிஞ்சுக்கல.
புரிஞ்சிக்கல இல்ல, அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தன்னை அங்கீகாரம் தான் அவங்க பாக்குறாங்க. அப்ப என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான சதிகள் நடக்குது. இது ஒரு குறிப்பிட்ட சமூகம். இப்ப நாடார் சமூக மக்கள்லாம் பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு ஒரு மாயத்தோற்றத்தை கொடுக்குறாங்கல்ல, அது உண்மை கிடையாது. மாறாக அதிகமா நேரடியா தொழில் ரீதியா யார் பாதிக்கப்படுறாங்க என்பது நாடார் சமூகம் தான் முதல்ல பாதிக்கப்படுது. நீங்க புள்ளிவிவரம் எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க வணிகர்கள் நடுத்தருக்கு வந்துட்டாங்க ஜிஎஸ்டி எல்லாம் கொண்டு வந்த பிறகு. தமிழ்நாட்டுல அதிகமா எந்த சமூகம் நடுத்தருக்கு வந்துன்னா நாடார் சமூகம். ஏன்னா அவங்க தான் பெரும்பாலும் வணிகத்துல இருக்கிறாங்க.
இருந்தாங்க.
அப்ப இது கைமாறுது. கண்ணெதிர்க்க வந்து நான் பெருநகரங்கள்ல இருக்கிற நாடார்கள் அதை விட்டுட்டு தள்ளி போற மாதிரி வருது. இங்க வந்து பாத்தீங்கன்னா மால் வருது. மால் சிஸ்டத்துக்குள்ள நாடார் போக முடியல. நீங்க பார்த்தீங்கன்னா மார்வாடிகள் வராங்க, மல்டிநேஷனல்ஸ் கம்பெனி வருது.
வராங்க.
அப்ப மால்ங்கிறது வேற ஒரு வடிவத்துக்கு மாறும்போது இப்போ இங்க ஒரு 50-60 வருஷமா சின்ன சின்ன கடைகள் வச்சு அங்க மளிகை கடை வச்சு சாதாரண மக்கள்ல இருந்து கடை வச்சு எல்லாத்தையும் வச்சிருந்தா அண்ணாச்சி அப்படின்னு பழகிற ஒரு சொல்லாடலே தமிழகம் முழுக்க வந்தது நாடார்கள் மளிகை கடைக்கு வந்ததுக்கு பிற்பாடு தான்.
ம். ஆமா, ஆமா.
அதை வந்து டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டாங்க இங்க. அது அந்த சமூக மக்களுக்கு தெரியல. கேட்ட தமிழிசைக்கு முக்கியத்துவம் இந்த அம்மா வந்து ஊதி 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 இவங்கெல்லாம் வந்து தன்னை ஐக்கான் படுத்திக்கிறாங்கன்னு வருது. ஆனா இன்னொரு புறத்துல பாருங்க, எச் ராஜாவுக்கு எந்த முக்கியத்துவமும் கட்சியில இல்லை. நீங்க பாத்தீங்கல்ல,
ஆனா அவரோட பேச்சு அடிபட்டு தான் இருக்கு.
நீங்க எச் ராஜாவுக்கு வந்து இப்ப எச் ராஜாவுக்கு நடந்த இந்த நிலைமை மட்டும் தமிழிசைக்கோ அல்லாம அண்ணாமலைக்கோ வேற யாருக்கோ நடந்திருந்தா கட்சியில இருக்க மாட்டாங்க.
நடந்தது.
நேரம் பாஜக எதிர்ப்பு பேசி ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து பாஜக கிளி கிளி கிழிச்சிருப்பாங்க. ஆனா எச் ராஜா எவ்வளவு புறக்கணிக்கப்படுறாரு நீங்க பாத்தீங்கல்ல. ஆனா பாஜகவின் முகமாவே இங்க இருந்து பயங்கரமா பேசிக்கிட்டே இருந்தாரு. ஒரு சின்ன புள்ளியால கூட அவர் மாறவே இல்லை. அவர் பதவிக்காக அவர் இல்லை, தனக்கு முக்கியத்துவம் இருக்கிறத விடவும் அவர் என்னன்னா அவர் அவங்க சார்ந்த சமூகத்துக்கான ஒரு கட்சியா இருக்குது. தமிழிசையோ அண்ணாமலையோ என்ன பண்றாங்கன்னா எச் ராஜாவோட அந்த ஐடியாலஜிக்காக பாடுபடுறாங்க.
ம்.
அப்ப எச் ராஜா தனக்கு முக்கியத்துவம் இருக்குதா இல்லையாங்கிறத பத்தி அவர் பாக்குறது இல்ல. அப்ப மோடியை ஏன் கொண்டாடுறாங்க? பிரதமர் மோடி ஒரு பிற்படுத்தப்பட்டவர். ஏன் வந்து உங்களுக்கு சனாதன தர்மத்தில் உயர்ந்தவங்க எல்லாருமே மோடி ஆஹா இவர் போல் ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு ஏன் சொல்றாங்க? ஏன் அவரை விட ஆதிக்க ஜாதியா இருந்தவர் விபி சிங், அவர் எஃப்சி.
ம்.
ஏன் விபி சிங் எஃப்சியா இருக்க விபி சிங்க எஃப்சி சமூகத்தை சேர்ந்த பார்ப்பனர்கள் பிடிக்கவே இல்லை?
ம்.
மோடி ஏன் பிடிக்குதுன்னா விபி சிங் எஃப்சியா இருந்தாலும் அவர் பிசி எஸ்சிக்காக பாடுபட்டாரு, அந்த அரசியல் பண்ணாரு.
ஆ.
இவர் பிசியா இருந்தாலும் பிசிக்கு எதிரான இடஒதுக்கீடை கொண்டு வர்றாரு, அவங்களுக்கு செய்யறாரு, அந்த பார்ப்பனை ஐடியாலஜியை நிறுவுறாரு. அது இவங்களுக்கு வரலாறு முழுக்க அது நடக்குது. அதனால தான் கிருஷ்ணன் ஒரு அவர் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது.
ம்.
அவர் வந்து ஒரு இடைநிலை சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமா. ம்.
அவர் ஏன் போற்றி பாடுறாங்கன்னா சமூகத்தில் வந்து அவர் நாலு வர்ண தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்பதற்காக அவர் பாடுபட்டதா அந்த கதைகள் இருக்குது.
ம்.
ராமனுக்கு அப்ப சத்திரியனா இருக்கிறாருன்னா இப்போ இவங்களோட நோக்கம் என்னன்னா, நாம அதிகாரத்தில் இருக்கிறோமா இல்லையாங்கிறதுலாம் முக்கியம் இல்லை, நம்மளோட ஐடியாலஜி அதிகாரத்தில் இருக்குதா, நம்மளோட சமூகத்துக்கு பவர் இருக்குதா, அவங்களுக்கு சமூக மரியாதை இருக்குதா, பிறப்பு சார்ந்து உயர்வு தாழ்வு காக்கப்படுதாங்கிறது தான் பார்ப்பாங்க.
அதுதான். ம். ம்.
அதனால பாஜகக்குள்ளார போற இவங்க எல்லாரும் பிழைப்புவாதம் சார்ந்து போறாங்க. அதனால தான் நிறைய ரவுடிகளை இவங்க சேர்க்கறது பாத்தீங்களா ஒவ்வொரு ஊர்லயும்.
ம். ம்.
இப்ப ரவுடிகள்லாம் போய் பாஜக சேர்றாங்கன்னா அவங்க இன்னும் பாஜக திட்டம் தெரிஞ்சா போய் சேர்றாங்க. ஒரு நாலு போறாங்க, ஒரு நாலு கட்ட பஞ்சாயத்து அது இது கட்சி பிரமுகர் போஸ்டிங் கொடுக்கறது, அதுக்கு போலாங்கிறதுக்காக ஆளை பிடிச்சி பிடிச்சி சேர்க்கறது.
வருமா?
அப்போ அவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம மாதிரி பாஜக எதிர்ப்பு பேசுற முற்போக்காளருக்கு எதிராக அவங்கள ஏவி விடுறது, திமுகவுக்கு எதிராக ஏவி விடுறது, கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக ஏவி விடுறதுங்கிறத வேலையை அவங்க செய்வாங்கிறதுக்கு இந்த பக்கம் சேர்க்குறாங்க.
தூண்டி
இவங்களுக்கு தேவை கட்சிக்குள்ளார வந்து இந்த பார்ப்பனை ஐடியாலஜியை நிறுவுறதுல ஒரு பார்ப்பனர் இல்லாமல் இருந்தாதான் அதை சிறப்பாக செய்ய முடியுங்கிறத புராண இதிகாச காலத்திலிருந்து வரலாற்று காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் அதை சிறப்பாக செய்கிறாங்க.
சரி பாருங்க.
அப்போ மற்றவங்க ஏன் போறாங்கன்னா அவங்க எல்லாம் அதுக்காக தான் போறாங்க. ஏன் கிருஷ்ணசாமி இவ்வளோ முட்டு கொடுத்து கடைசியில் சீட்டே கொடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னு வந்திருக்கு. ஜான் பாண்டியன் போறாரு. அப்போ ஜான் பாண்டியன் ஒரு கிறிஸ்துவர், அந்த அடையாளமே இல்லாமல் அவர் நடந்துக்கிறாரு. கிருஷ்ணசாமி மிக தீவிரமா வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆதரவா பேசுறாங்க. நீங்க பாஜக ஆதரவா பேசுறதுனால மட்டும் உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜனோ எல் முருகனோ இன்னைக்கு இருக்கிற அண்ணாமலையோ அல்லது ஆதரிக்கிற கிருஷ்ணசாமியோ அல்லது ஜான் பாண்டியனோ பாஜக சிறந்த கட்சின்னு சொல்றதெல்லாம் மட்டும் கிடையாது. பாஜக எதிர்ப்பா இருக்கிற திராவிட ஐடியாலஜி, பெரியார் மற்றும் திராவிட இயக்கங்களை இழிவா கேவலமா பேசணும்.
அவங்கள எதிர்க்கணும்.
வேற யார் நல்லா பாருங்க, பார்ப்பனர்கள் யாரும் பேசுறது கிடையாது. பெரியாரை பத்தி ரொம்ப இழிவா கேவலமா பார்ப்பனர் நீங்க பேசி கேட்டிருக்க மாட்டீங்க. கிருஷ்ணசாமி எவ்வளவு மோசமா பேசுறாரு. ஜான் பாண்டியன் ஏன் பெரியாரை குறித்து சாதி ஒழிப்புக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட பெரியாரை குறித்து அவ்வளவு கேவலமா ஜான் பாண்டியன் பேச வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குங்க அவருக்கு?
அப்ப அதுதான் அங்கீகரிக்கப்படுது. அப்ப தமிழிசை திராவிட இயக்கத்துக்கு எதிராக பெரிய தொடர்ந்து திமுக திராவிடத்துக்கு எதிராக ஏன் தமிழிசை பேசுறாங்க? அப்ப ஏன் அண்ணாமலையோட டார்கெட் அதுவா இருக்குதுன்னா, அப்போ அவங்க வெறும் பாஜகவை ஆதரிச்சு பேசுறது கிடையாது, மாறாக பாஜக எதிர்ப்பில் நீங்க பிராமணிக்களை யார் கடுமையா பேசுனாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணி பேசுவதற்கு பிராமண அல்லாதவர்களை வச்சு பேச வைப்பது, அதுல தலித்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பதுங்கிறது ஒரு பிராமணிக்கல் பாஜக ஐடியாலஜி. அதற்காக இவங்க அந்த மாதிரி ஆட்களை இன்னும் கூடுதலா உருவாக்கி டோட்டலாவே தலித் மக்களுக்கு எதிரான கட்சி திமுக, தலித் மக்களுக்கு எதிரான ஒரு பெரியார், இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அந்த திமுக கட்சி, அது மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இது பண்ணிருச்சுங்கிற பொய்யா சொல்றது. இந்த அது எப்படி சொல்லுவாங்கன்னா, தலித் மக்களுக்கு எதிரானதை நேரடியாக சொல்லுவாங்க, பெரியார் தலித்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு ஒரு தலித்தை வச்சு சொல்ல வைப்பாங்க, திமுக தலித்துக்கு எதிராக பேச தலித்தை வச்சு சொல்ல வைப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன பண்ணிடுச்சு திமுகன்னு முஸ்லீம் வச்சு சொல்ல வைப்பாங்க, பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்ல மாட்டாங்க, இந்துன்னு சொல்லுவாங்க. இந்து மதத்து விரோத கட்சி திமுக, இந்துக்களுக்கு என்ன பண்ணிருச்சுன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்டவரை நீங்க ஒரு சாதி கிடையாது இல்ல, ஒன்னு ரெண்டு கிடையாது இல்ல, டோட்டலா இந்து மக்களுக்கு எதிராக இருக்குது, இந்துக்களை இழிவுபடுத்திருச்சு, இந்து கேவலப்படுத்திட்டாரு பெரியார், இந்துக்களை அவமானப்படுத்திட்டாங்க இவங்கன்னு சொல்லி அங்க பேசுவாங்கிறது. அப்ப திமுகவை, பெரியாரை, பாஜகவை ஐடியாலஜி, பிராமணிக்கல் ஐடியாலஜி யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவர்களை பார்ப்பனர் அல்லாதவர்களை வைத்துக் கொண்டு இழிவாக திட்ட வைப்பது தான் பாஜகவோட கட்டமைப்பு. அதுக்காக தான் இவங்க சேர்க்கப்படுறாங்கிறதோட நடக்குது.
அதாவது அவங்க விரலை வச்சு அவங்க கண்ணை குத்துற வேலை.
அது வரலாறு நெடுக அப்படிதான் நடந்திருக்குது.